என்னங்க என்னங்க இந்தாங்க சம்மந்திக்கு ஃபோன் போடுங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்போம்.
ஏய் ராசம்மா, என்ன பேசிக்கிட்டு இருக்கிறவ நீ? கொஞ்சமாவது உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? இந்த போகும்போது சொன்னாங்கல்ல, நீங்களே போங்க சம்மந்தி, நானா போன் பண்றேன், நீங்க எதுவும் கூப்பிடாதீங்க, புள்ள எதுவும் பக்கத்துல இருப்பா, இருக்கிற நேரத்துல நீங்க போன் பண்றது எதுவும் பார்த்தானா அது பெரும் பிரச்சனையா போயிடும்னு சொல்லி விடுவான்னு சொன்னா தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நம்மளே பிரச்சனையை வலை கொடுத்து வாங்குற மாதிரி தானே அது.
இல்லைங்க, இருந்தாலும் அங்கே எதுவும் பிரச்சனையா என்னன்னு தான் கேட்கலான்னு பார்த்தேன்.
அவங்களே கூப்பிடுவாங்க, கூப்பிடும்போது பேசிக்கலாம். சும்மா நொய்யு நொய்யின்ட்டு கிடக்காத, சரியா? போனை வச்சுட்டு போய் வேலை வெட்டி எது இருந்தா போய் பாரு.
ஆ சரிங்க. பிள்ளைக்கு வேற ஃபோன் போட்டு பேசணும். இந்தா மிஸ்டு காலாக காட்டுது. அங்கே ஆடுபட்டில் இருக்கவும் போனேன் வந்து டவரும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. இங்கே பார்த்தா இவ்வளோ மிஸ்டு கால் வந்து கிடக்குது.
அப்படியா? எங்க எங்க கூடு. ஆமா, என்ன இத்தனை போன் பண்ணி இருக்காங்க? எப்பயும் இப்படி எல்லாம் போன் பண்ண மாட்டாங்களே.
ஒருவேளை ஆயுத பூஜை அதனால இது வாங்கன்னு சொல்லி ஃபோன் எதாவது அடிச்சிருப்பாங்களோ என்னவோ.
அப்படியா கூட இருக்கும். இந்த பிள்ளைங்களுக்கு தான் போன் அடிச்சுக்கிட்டே இருக்குங்களே. ஏதாவது விசேஷம் ஏதாவது ஒண்ணு வந்துடுச்சுன்னா போதும், வாங்க ஆச்சி வாங்க தாத்தான்னு போன் அடிக்குங்க. அதுங்க தான் அடிச்சிருப்பாங்களே என்னவோ.
ஃபோன் பண்ணுங்கங்க, என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஆ பண்ணுவோம் பண்ணுவோம்.
எழுப்பலான்னு பார்த்தா தூங்குறத பத்தியா? அப்பாடி அப்பா, தூங்கும்போது மட்டும்தான் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. இல்லைன்னா ரெண்டு பேரும் கீரியும் பாம்புமா என்னமோ அடிச்சுக்கிட்டு தான் ஜாவாங்க, ஏதோ விரோதி கணக்கா.
ஆஹா,
சொல்லுங்க.
சும்மா சூடம் பத்தியை மட்டும் காட்டி விட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிடாம அந்த மாதிரி மட்டும் ஏதாவது பண்ணி விட்டுரு, சரியா?
ஆ சரிங்க, அப்படிதான் பண்ணுவேன். சாமிக்கு படைக்கிறதெல்லாம் இல்லை, சும்மா அதை மட்டும் காட்டுவோம்.
ஏன்னா விவசாயம் பாக்குறது அதுக்கு கொஞ்சமாவது நன்றி விசுவாசமா நம்ம இருக்கணும்ல, அதுக்காக தான் சொல்றேன்.
ம் சரிங்க.
பிள்ளைங்களை எழுப்பி விட்டு பட்டையெல்லாம் போட்டு விட சொல்ல வேண்டியதானே? என்ன தூங்கிட்டு இருக்குதுங்களா? எழுப்பி விடு.
ஆமா இங்க வாங்க, ரெண்டு பேரும் எப்படி தூங்குறாங்கன்னு பாருங்க.
என்ன அமைதி! ரெண்டு பேரும் கண்ணு முழிச்சிருந்தா கீரையும் பாம்புமா இங்கிட்டு ஒருத்தன் அங்கிட்டு ஒருத்தன் அடிதடி சண்டையா கிடக்கும். எம்மா எப்பா இவன் இதை பண்றான் அவன் அதை பண்றான்னு. இப்ப பாரு ரெண்டு பேரும் எப்படி தூங்குறதுன்னு.
ஆமாங்க, ஆனாலும் ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்குவாங்க பிடிச்சிக்குவாங்க. நான் அவனை அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, இவ ஓடி வந்துருவா. அம்மா எதுக்குமா தம்பி அடிக்கிற அப்படின்னு கேட்பா. நான் இவளை அடிச்சேன்னா இவன் ஓடி வந்து எதுக்குமா நீ அக்காவை அடிக்கிற அப்படின்னு சொல்லி என்கிட்ட ரெண்டு பேரும் சண்டைக்கு வந்துருவாங்க தெரியுமா? பார்க்க தான் ரெண்டு பேரும் இப்படி, ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
நாங்கெல்லாம் என்ன அந்த காலத்துல என் தங்கச்சிங்களோட சண்டையா போட்டேன்? ஒரு சண்டையும் போட்டது கிடையாது.
நானே எங்க அண்ணனும் தான் சின்ன வயசுல சந்தோஷமா இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஒட்டும் இல்லாம உரமும் இல்லாம அவன் ஒரு மூலையில நான் ஒரு மூலையில எல்லாம் இருக்கோம்.
மகா என்ன பேசிக்கிட்டு இருக்கிறவ? அழாத, விடு விடு விடு.
இல்லைங்க, என்னதான் இன்னைக்கு நீங்க உமா மேலையும் பூமாரி மேலையும் அம்புட்டு பாசம் வச்சு தங்கச்சி தங்கச்சின்னு எல்லாம் பண்றீங்க வைக்கிறீங்க. அதே மாதிரி எனக்கும் ஆசை இருக்காதாங்க. நான் என்ன பத்து பதினஞ்சு அண்ணனா வச்சிருக்கேன், ஒரே ஒரு அண்ணன். ஒரு அண்ணனுக்கு நான் ஒரே ஒரு தங்கச்சி தானே. எனக்கு நீ அதை செய் இதை செய்யணும் நான் கேட்கிறேன். நல்ல நாள் பெரிய நாள் ஒரு ஃபோன் பண்ணி எப்படிமா இருக்கேன்னு ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு என்ன?
கேரு, எதுக்கு அழுதுகிட்டு இருக்கவ? விடு விடு, ஒன்னும் இல்ல. அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ.
ஏங்க அண்ணி ஆயிரம் சொல்லட்டும், ஆனாலும் அவங்க பாதையில வந்தவங்க, நம்ம சின்ன வயசுல இருந்து ஒரே வயசுல பிறந்தவங்க, ஒரு ஃபோன் பண்ணி பேசக்கூடாதா?
நீ அவங்க போன் பண்ணல அவங்க போன் பண்ணலன்ற, நீ போன் பண்ணி பேச வேண்டியதானே?
ஆமா, நான் போன் பண்ண நீ எடுத்து பேசிட்டு தான் மறுவேலை பாக்குது. அதுதான் அண்ணி திட்டுன்னு சொல்லிட்டு போனே எடுக்க மாட்டேங்குதுல்ல.
இவரு இதுக்கெல்லாம் போய் அழுவலாமா? நீ எவ்வளவு தைரியமான ஆளு, உன்னைய பார்த்து நான் தைரியமா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ இப்படி போய் அழுதுகிட்டு இருக்க.
இல்லைங்க, எனக்கு அண்ணன்னா ரொம்ப பிடிக்குங்க. என் அண்ணன் நல்லா இருக்கணும்னு நான் ஒவ்வொரு நாளும் சாமி கும்பிடாத நாள் இல்லை. ஆனா என் அண்ணனுக்கு ஒரு வார்த்தை கூட எனக்கு ஃபோன் பண்ணி பேசணும்னு தோணுதில்ல. நான் கூட எத்தனை நாள் ஃபோன் பண்ணி அண்ணே வானே புள்ளைய கூட்டிட்டு வா, அண்ணியை கூட்டிட்டு வான்னு சொல்றேன். ஆனா ஒரு நாள் கூட ஃபோன் பண்ணி ஏம்மா அங்கேயே தானே இருக்கீங்க, வாங்க வந்து நம்ம வீட்டில் இருந்துட்டு போலாம், பிள்ளைங்க மாப்பிள்ளையெல்லாம் வாங்க ஒரு வார்த்தை சொல்றதுக்கு என்ன? ஆனா எல்லாரும் கணக்கா இருக்காங்கங்க, நான் தான் ஏமாளியா இருக்கேன்.
இங்க பாரு, ஒரு வயசுக்கு மேல கூட பிறந்தவங்க நமக்கு கூட வந்து நிப்பாங்கன்னு யோசிக்க கூடாது. அவங்க அவங்களுக்கு கல்யாணம் காட்சின்னு ஆயிப்போச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படியோ ஒண்ணு, கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க வாழ்க்கையை பார்க்கறதுக்கே சரியா இருக்குமா? இதுல நம்மளை பார்க்கறதுக்கு எங்க நேரம் இருக்கும்?
ஏன் நம்மள நம்ம பூமாரிக்கும் உமாவுக்கும் நல்லது கெட்டது பார்க்கலையா வைக்கலையா?
அதுக்கெல்லாம் காரணம் நான் பூமாரி குமாவுக்கும் செய்யறேன்னா நீ நல்லவ, நீ வந்து இலகுன மனசு, நீ வந்து சரின்னு சொல்றதுனால தானே நான் செய்ய முடியுது. வீட்டுக்கு வந்த பொண்ணுங்க செய்யட்டும், நீங்க பண்ணுங்க, நான் கூட இருக்கேன் அப்படின்னு சொன்னாதான் எந்த ஆம்பளையாலையும் நிம்மதியா எதா இருந்தாலும் செய்ய முடியும். நீ செய்யக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னால மட்டும் எப்படி செய்ய முடியும்? அதுதாம்மா காரணம். என் அத்தையும் மாமாவும் உன்னை தங்கமா வளர்த்து வச்சிருக்காங்க, அதனாலதான் நீ எது சொன்னாலும் நான் செய்யறேன், நான் எது சொன்னாலும் நீ கேட்டுக்கிற, அவ்வளவுதாம்மா வாழ்க்கை.
அதனால எனக்கு மனசே கேட்கலங்க. ஆயிரம் தான் எல்லாரும் என்னை தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிட்டாலும் கூட பிறந்தானே ஒரு வார்த்தை கூப்பிடலன்னு ரொம்பட்டு வேதனையா இருக்குங்க.
சரி சரி விடு விடு, நீ தான் இப்படி அழுகுற. ஊர் உலகத்துல ஒரே ஒரு பிள்ளைய பெற்று வச்சிருக்காங்க, அவங்கள யாரை போய் அண்ணன் யாரை போய் தம்பின்றாங்க? அவங்களுக்கு அவங்களே தானே பாத்துக்கிறாங்க. இவங்க எனக்கு கூப்பிடல, அவங்க எனக்கு கூப்பிடல நான் சொல்றாங்க. விடுமா விடு, நாங்க எல்லாரும் உன் கூட இருக்கோம், சரியா?
ஜெயிலரம்மா உள்ள வரலாங்களா? உள்ள வாங்க, வாங்க தங்கம், வாங்கம்மா. ஆ, இன்னைக்கு எங்களுக்கு ரிலீஸ்னு சொன்னீங்க, அதான். உங்களோட தண்டனை காலம் இன்னும் இருக்கு. ஆனாலும் நீங்க இங்க இருந்த நல்ல எண்ணத்துக்காகவும் நல்லபடியா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம திருந்தி வாழ்ந்த ஒரே காரணத்துக்காக தான் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சில நல்லவங்களை வந்து வெளியே ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் உங்களை இப்போ நாங்கள் ரிலீஸ் பண்றோம். ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றியே எனக்கு சொல்லாதீங்க. நீங்கள் இத்தனை நாளாக இங்கே இருந்து இவ்வளோ தூரமாக அனுபவிச்சு திருந்தி வாழ்ந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே திருந்தி வாழ்ந்தது பெருசு கிடையாது. இது வந்துட்டு நிரந்தரம் கிடையாது. இப்போ நீங்கள் வெளியே போகிறீங்க, அங்கே போய் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்ற பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையே உங்களை தீர்மானிக்க போகுது. நீங்கள் பண்ணாத தப்பு கிடையாது, ஏமாத்தது கிடையாது, எல்லாமே பண்ணி முடிச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் மிச்சம் மீதி இருக்க வாழ்க்கையவாது சந்தோஷமாக வாழணும்னு நினைக்காதீங்க. திருந்தி உங்களால் யார் யாருக்கு என்னென்ன பாவத்தை பண்ணீங்களோ அவங்களுக்கு கொஞ்சமாவது நல்லதை பண்ணுங்க. அப்பதான் போகிற ஜென்மத்தில் கொஞ்சமாவது புண்ணியத்தை தேடிக்கிட்டு போகலாம். இங்கே நல்லவளாக நடித்தா வெளியே போயிட்டு நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், யார் நம்மளை கேட்க இருக்கா அப்படின்னு சொல்லாதீங்க. ஆண்டவன் பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். நமக்கான தண்டனை இங்கே கிடைக்கலினாலும் அவன் கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக இருப்பான். புரியுதுங்கம்மா. வெளியே போய் ஏதாவது தப்பு தண்டா பண்ணி மறுபடியும் ஏதாவது ஒன்று எனக்கு காதுக்கு கேட்டுச்சுன்னா ரெண்டு பேத்தையும் சும்மா விட மாட்டேன். அப்படியே உள்ளே பிடிச்சி போட்டு போடுவேன். சரியா? இனி காலத்துக்கு வெளியே போக முடியாத அளவுக்கு ஆயிடும். ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எல்லாத்துக்கும் ரெண்டாம் தலை வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் உங்களுக்கு ரெண்டாவது வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில தான் இருக்கு. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே குழி வெட்டிக்காம ஒழுங்கா இருங்க. சரியா? இனி எந்த இதுவும் இல்லை, எதை பற்றி யோசிக்காதீங்க. அங்கே வெளியே ரைட்டர் இருப்பாங்க, அங்கே சைன் பண்ணிட்டு நீங்கள் கிளம்பலாம். சரிங்கம்மா. இப்பயும் சொல்கிறேன், மறுபடியும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. ஏதாவது பண்ணுனீங்கன்னு எனக்கு தகவல் கிடைச்சதுனாலும் அவ்வளோதான் சொல்லிட்டேன். சரிங்கம்மா, நாங்கள் வரோங்க. அப்போ நானும் வாரேங்க. வாரேன்னு சொல்லாதீங்க, போறோன்னு சொல்லுங்க. மறுபடியும் எதுக்கு வரீங்க? எந்த தப்பும் பண்ணுனாதான் இங்கே வரணும். தப்பு பண்ணக்கூடாதுன்ற எண்ணம் இருக்குல்ல. போறோங்க ஜெயலம்மா, போறோங்க. சரி போங்க. என்னம்மா போங்கன்னு சொல்லிட்டே வந்துட்டு இருக்கீங்க? இல்லைங்கம்மா, நாங்கள் இங்கே இருந்த நாளில் எத்தனையோ பேர் என்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க, எத்தனையோ பேர் என்னை அடித்தாங்க. அந்த நேரத்துல எல்லாம் எனக்கு நீங்கள் தான் கூட நின்னீங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றிம்மா. என் பையன் இப்போதான் தவறுனான். அவன் தவறுனதுலேயே நான் உறங்கி போயிட்டேம்மா. இதுக்கப்புறம் ஏன் வெளியே போகணுன்னு இருந்தேன். நான் நிலமை இப்படி போவோன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இல்லைங்கம்மா, என் பையன் செத்ததுக்கு நான் போவேனான்னு கூட தெரியல. அவன் முகத்தை கடைசியாக ஒரு தடவை பார்ப்பனான்னு கூட தெரியல. வெளியில உள்ளவங்க எல்லாம் இவ பண்ணின பாவத்துக்கு இவளுக்கு இதுதான் தண்டனை, போக விடக்கூடாதுன்னாங்க. ஆனால் நீங்கள் மட்டும்தான் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என் பையனை பார்க்கறதுக்கு விட்டீங்க. அதனால உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேம்மா. நீங்களும் உங்க புள்ள குட்டிங்க உங்க வீட்டுக்காரும் நல்லா இருக்கணுமா. காலத்துக்கு நீங்க நல்லா இருக்கணும். இதுல என்ன இருக்கு, என்னோட கடமையை தானே செஞ்சேன். இல்லைங்க, வேற ஒருத்தரா இருந்திருந்தா எனக்கு எப்படி ஒரு தண்டனை கிடைச்சிருக்குன்னு கூட தெரியல. ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுக்காக தான். சரி போறோங்க. சரி போங்க. ரைட்டர் கிட்ட அமௌண்ட் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோங்க. காசுங்களா? இங்க எத்தனை நாளா நீங்க வேலை செஞ்சீங்கல்ல, அதுக்கு தான். சரிங்க. சரி வா தங்கம், போவோம். வாழ்கிற காலத்தில் பாதி காலம் இப்படி ஜெயிலே ஓடிருச்சு. இனி மீதி வாழ்க்கை உங்களுக்கு எப்படி அமைய போகுதோ தெரியல. போ. தப்பு பண்ணுற வரைக்கும் கடவுள் நமக்கு கூடவே இருப்பார். நம்ம தப்பை திருத்திக்கிட்டு திருந்தி வாழணும்னு நினைக்கும் போது தான் கடவுள் அதுக்கேத்தாப்புல தண்டனையை கொடுப்பாரு. இவங்க வாழ்க்கை என்ன ஆகுமோ தெரியல.
ஷோ, இத்தனை பஸ் போகுது வருது. இந்த பூமாரி எந்த பஸ்ல வாரானே தெரியலையே. வாரான்னு சொல்லி நானும் ஏழு மணில இருந்து உட்காந்துட்டு இருக்கேன். மணி இப்ப எட்டரை ஆயிடுச்சு. ஷோ, என்ன பண்றாங்க இந்த பஸ்ஸுக்காரன்? உருட்டிக்கிட்டு எதுவும் வாரானா? நேரங்கிழமை வர்றதுக்கு என்ன? இவளை பார்த்து எத்தனை நாள் ஆகுது. ம் இதுக்குதான் நான் அப்பயே சொன்னேன், அங்கேயே வாரேன் வண்டி எடுத்துட்டு அப்படியே கூட்டிட்டு வரேன்னு. சொல்றதே கேட்கறாளா ஒன்னா? நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன், நீ இரு நீ இருன்னு கடைசியில எவ்வளவு நேரம் ஆகி போச்சு பாரு. இங்கிட்ட ஒரு பஸ் வருது, இதுவா என்னன்னு தெரியல, பாப்போம். இறங்க மாட்டாங்க மேடம், அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கிறத பாரு.
அண்ணா அண்ணா எங்கே நிறுத்துறீங்கண்ணே, இறங்கிக்கோங்கம்மா.
வாங்க.
ஏய் எப்படி இருக்க?
எப்படிரா இருக்கனாவா? நீங்க எப்படி மேடம் இருக்கீங்க?
ம் உன்னை விட்டுட்டு இருக்கவே முடியலடா. எப்ப பார்த்தாலும் நொய்யி நொய்யின்னு எதையாவது ஒன்று பேசிட்டே இருப்பியா?
ஆ, நாங்க நொய்யு நொய்யுன்னு பேசுவோம், இவங்க நொய்யுனே இல்லாம பேசுவீங்க. ஆ?
கிண்டல் பண்ணாத லூசு.
அது சரி, போகும்போது ஓவரா சீன் போட்டுட்டு போனீங்க, என்கிட்ட பேச மாட்டீங்களா அப்படியா இப்படியா நீங்க? இப்ப மட்டும் என்ன?
நான் உங்க கூட பேசலாம் கூடாதுன்னு தான் இருந்தேன். நீ தான் ஃபோன் பண்ணிட்டே இருந்த, மறந்துட்டியோ?
ஆஹா, இப்பயே இவ்வளவு சீன் போடுற, இன்னும் கொஞ்ச நாள் கல்யாணம் எல்லாம் ஆயிட்டா நீ என்னென்ன பண்ணுவ?
அதெல்லாம் பண்றது இருக்கட்டும், நீ எப்படி இருக்க?
ஆ, அதெல்லாம் ஜம்முன்னு இருக்கேன். நீ மூணு நாளா என்ன மிஸ் பண்ணீங்களா?
ம் இருக்கேன்டா. நானா உன்னையா மிஸ் பண்றதா?
என்னது சீயா? ஆஹா, இவ்வளோ நேரம் கால் கடுக்க ஆறு மணில இருந்து நின்னுகிட்டு இருக்கேன். பேசுவமா நீ? இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. என்னையவே சீன்னு சொல்லல, நடந்து வா.
சும்மா சொன்னேன்டா. ம்
சொல்லு சொல்லு, மிஸ் பண்ணியா இல்லையா?
மிஸ் பண்ணாம இருப்பனா? அதுவும் இல்லாம இந்த எரும மாடு எப்ப பார்த்தாலும் லொட லொடன்னு ஏதாவது ஒன்று பேசிட்டே இருக்கும். இல்லைன்னா எனக்கு கஷ்டமா இருக்குல்ல. அதுவும் இல்லாம இந்த மூணு நாள் எனக்கு என்னடானே தெரியல, கண்ணை மூடி தூங்கினாலே அங்கேயும் நீ தானே வர.
பாத்துக்க அப்ப ஐயா எப்படின்னு.
அதுல கூட வந்து லொட லொட லொடன்னு ஏதாவது பேசிக்கிட்டு தான் இருக்க.
ம் ம்
நீ என்ன மிஸ் பண்ணியா? ஆ நீங்க என்ன மிஸ் பண்ணுவீங்களா? உங்களுக்கெல்லாம் ஆள் இருக்கு, அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி பேசுறதுக்கே நேரம் சரியா இருக்கும். இதுல எங்களை எல்லாம் யோசிக்கிறதுக்கு நேரம் இருக்குமா?
ம் ம்
அது சரி, முக்கியமான ஒரு விஷயம் அப்படி இப்படின்ட்டு இருந்தேன், என்னடா?
வீட்டுல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கயா டேட்டு.
என்னது மேரேஜ் டேட்டா?
ம்
ஓஹோ, அப்ப எங்க அரவிந்த் புது மாப்பிள்ள.
நீ கேப்ல கெடா வெட்டாத, முதல்ல வா.
கெடாலாம் வெட்டல, ட்ரீட் வையே.
வீட்டு வையா, மணி எட்டரைமா, வீட்டுக்கு போமா வா.
ட்ரீட் வையே.
ஏன் லூசு, என்ன பேசிக்கிட்டு இருக்கிற?
என்னமோ தெரியலடா, இத்தனை நாளா என்னமோ மூணு நாளா உன்னை மிஸ் பண்ணதே ஏதோ முப்பது வருஷம் மிஸ் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. காலையில எந்திரிச்சோனையுமே ஏதாவது ஒரு மெசேஜ் பண்ணிட்டே இருப்ப. அதுவும் இல்லாம கரெக்டா எட்டு மணி ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு ஏ பூமாரி பூமாரின்னு கத்திட்டு இருப்ப. அதெல்லாமே எனக்கு அப்படியே ஞாபகத்துல வந்துட்டே இருந்துச்சுடா.
எனக்குமே அப்படிதான் பூமாரி. கொஞ்ச நேரம் உன்னை விட்டுட்டே நான் இருக்க மாட்டேன். எங்கிட்ட சுத்தி பார்த்தாலும் நான் நீ இருக்க மாதிரியே இருக்கு. அதுவும் இல்லாம ஆஃபீஸ் ரூம்ல ஏதோ ஒர்க் பண்ணிட்டு ஏ பூமாரி அப்படின்னா அந்த வசந்தாமஸ் எல்லாம் செம்ம காமெடி பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. டேய் ஓவரா பண்றீங்கடா, ஆளே இல்லாத இடத்துக்கு டீயா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டே இருந்தாங்க.
அதுவும் இல்லாம வித்யா மிஸ் வேற, நீங்க உங்க ரெண்டு பேத்தையும் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இல்லையே லவர்ஸ் மாதிரி இருக்கே அப்படி இப்படின்னு கிண்டல் பண்றாங்க.
ம் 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 அதுக்கெல்லாம் இந்த முகரை செட் ஆகாதே.
ஆமா ஆமா, இவங்க மட்டும் இது போடா வண்டி எடுடா.
வா.
மூணு நாள் இல்லையே, எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தியா?
ஆ எனக்கு வேற வேலை இல்லை. ம் ம்
தானே நமக்கு கொட்டிக்கிறதுக்கே நேரம் பத்தாது, இதுல எனக்காக ஏதாவது தேடி வாங்கிட்டு வரணும்னு தோணுமா?
ஓட்டு ஓட்டு, வந்த வேலையை பாரு.
டிரைவராகவே ஆக்கிட்ட, இரு பாத்துக்கிறேன்.
இவர் வண்டி எடுப்பா.
சரிங்க மேடம், சரிங்க.
எம்மாடி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கிறதுக்கு சரியா இருக்கும். எங்கிட்டாவது அப்படியே போயிட்டு வர வேண்டியதானே. எங்க போக சொல்ற? அங்கேயும் வேலை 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 வேலைன்னு உடம்பே அலைச்சலுமா. கொஞ்ச நேரம் கூட நிம்மதியான தூக்கன்றதே இல்லை. இங்க உன் வீட்டுக்கு வந்தா தான் நம்ம வீட்டில் தான் எனக்கு நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சாப்பாடு. ம் என்னதான் ஆயிரம் தான் புருஷன் வீட்டில் கோடி கோடி பணம் இருந்தாலும், பங்களா வீடே இருந்தாலும், பெத்தவ வீடு குடிசையா இருந்தாலும் அங்க தூங்குற நிம்மதி சந்தோஷமும் வேற எங்கிட்டும் வராதுடி. அதுவும் சரிதாம்மா. அங்க நான் காலையில எந்திரிச்சோனே அவருக்கு அதை பண்ணணும், இவளுக்கு இதை பண்ணணும், அதை செய்யணும், இதை செய்யணும். அப்பா பாப்பா பாப்பா ஓய்வே இல்லைம்மா கொஞ்ச நேரம். இதுலேயும் வேற கடன் வேற வாங்கியிருக்கோம், கடன் அடைக்கணும், அங்கிட்டு அங்கிட்டுன்னு ஓட்டம் ஓட்டம் ஓட்டம். இதுலேயும் வேற வீடை வேற பால் காய்ச்சணும். என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலம்மா. சரி சரி, வீடு பால் காய்ச்ச இப்போ எவ்வளோ வேணும்? எல்லாத்துக்கெல்லாம் சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகுமா, இல்லைன்னா கம்மியாக தான் ஆகும். சரி நான் வேணா ஐம்பதாயிரம் தானே, வீட்டை பால் காய்ச்சுங்க. ஐம்பதாயிரம் தெரியா? அன்னைக்கு காசே இல்லை அப்படி இப்படின்னு. ஆமா காசு இல்லைன்னு தான் சொன்னேன். இருந்தாலும் உன்னையும் பார்க்க பாவமா இருக்கு, சங்கட்டமா இருக்கு. அதான் சரின்னு கொஞ்சம் கடன் வாங்கினேன், அந்த ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. அதான் நீ இவ்வளோ செய்வ, அதுக்கப்புறம் செஞ்சுவிட்டு சொல்லி காட்டுவ. எதுக்கு வீடு பால் காய்ச்சும் போதே காய்ச்சிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து. அதுக்குன்னு இல்லடி, ஆயிரம் தான் இருந்தாலும் இப்படி கட்டி போட்டுவிட்டு வீட்டை காசு இல்லைன்னு பால் காய்ச்சாம பூட்டி போடக்கூடாது, அதுக்காக தான் சொல்றேன். எல்லாம் சரிதாம்மா, இருந்தாலும் என்ன இருந்தாலும் மருந்தாலும் காசு தாரேன், இந்த மாசத்துல நல்ல நாள் இருக்கு, அதுலயே பா பாலை காய்ச்சிருங்க. அவர் என்ன சொல்றாருன்னு தெரியலையேம்மா. ரொம்ப நடிச்சுக்கிட்டு தெரியாதடி, நீ கோடு கழிச்சு அந்த தம்பி தாண்ட மாட்டேங்குது. என்னமோ அவர் சொல்றதும் நீ அப்படியே அடிப்பணிஞ்சு போற மாதிரியும் பேசுற. ம் அந்த தம்பியே வாயில்லாத புள்ள பூச்சியாவே ஆக்கி வச்சுட்ட. நீ பேசுற பத்தில அந்த தம்பியே ஓட்டமா ஓடுது. இதுல வேற பேசுற அப்பதான் நம்ம தாரேன் பண்ணிருங்க. ஆ சரிம்மா. அப்புறம் உன் சம்மந்தி வீட்டுக்கும் கூப்பிட்டுரு, அப்புறம் அவங்க தங்கச்சிக்கும் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டுருங்க, சரியா? ஒரு வா வார்த்தைக்கு. ஆ நான் வீடை பால் காய்ச்சி வச்சுக்கிட்டு அவங்கள கூப்பிடுறேன். ஏமா நீ வேற என் வாயை கிண்டிக்கிட்டு இருக்க? நாங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நான் பத்திரிக்கை வச்சு அழைச்சி நடு வீட்டுல உட்காந்து விருந்து வைக்கிறேன். அதுங்களெல்லாம் ஒரு தடவை வீட்டுக்குள்ள விட்டோன்னு வச்சுக்க, இதுதான் சாக்குன்னு வீட்டுக்குள்ள பூந்துருங்க. அதுங்களெல்லாம் காலத்துக்கு ஒதுக்கி வச்சது ஒதுக்கி வச்சதுதான். ஏன்டி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க எல்லாம் ஒரே குடும்பம், இப்படி யாரோ எவரோன்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ம் ம் நான் கஷ்டப்பட்டு கடனை பட்டு வீடு கட்டுவேன், இவங்க உள்ள உச்சாணி கொம்புல மேலே ஏறி உக்காந்துக்குவாங்க. பாரு, யாருக்கு தான் இங்கே எல்லா கஷ்டம், எல்லாத்துக்கும் கஷ்டம் நஷ்டம் இருக்கத்தான் செய்யுது. அதுக்குன்னு இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு குடிக்குவாங்க மாப்பிள்ளை தம்பி அவங்க குடும்பம் எல்லாம். நீ அப்புறம் நாளைக்கு விரக்தியா தனியாளா ஆயிரணும். நானும் மண்டையை கிண்டே போட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் உனக்கு ஒரு நாதி இல்லாம போயிடும். அதனால குடும்பத்தை அனுசரிச்சு போமா. அப்படி உனக்கு அனுசரிக்க முடியலையா விட்டுரு. ஆனா நல்லது கெட்டதை மட்டும் அவங்கள கூப்பிடுமா. நீ சொல்றதுக்காகலாம் கூப்பிட மாட்டேமா, ஆனா அவங்களெல்லாம் கூப்பிடுவேன்.
புரிஞ்சுக்க.
நான் எப்படி என்னை வீட்டை விட்டு துரத்துனீங்க, இன்னைக்கு நான் சொந்த வீடு கட்டி நான் எல்லாமே பண்ணியிருக்கேன்னு அந்த பெருமையை காட்டுறதுக்கோசரமே அந்த குடும்பத்தை கூப்பிடுவேன். பாரு, அதுங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டாங்க, என்னை வீட்டை விட்டு துரத்தின உடனேயுமே நான் வந்துட்டு நாதி எடுத்து போய் நடுத்தருவில் நிற்பேன், மறுபடியும் அவங்க வீட்டுக்கே கூட கும்பிடு போட்டுக்கிட்டு தட்டை தூக்கிட்டு போய் நிற்பேன்னு நினைச்சாங்களா? வந்து காட்டிட்டேன்ல, உன் புள்ள சொந்த வீடு கட்டிட்டேன்ல பாரு, அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்க மூஞ்சில கறிய பூசுறனா இல்லையான்னு மட்டும் பாரு. கறிய பூசல நான் உன் மக கிடையாது. இவளை சொல்லி திருத்த முடியாது. இவகிட்ட பேசுறது ஒண்ணு, நானே போய் செவுத்துல முட்டிக்கிறது ஒண்ணு. என்னம்மா? ஒன்றும் இல்லைம்மா, உன் விருப்பம் உன் வீடு. நீ யாரை கூப்பிடணும்னு நினைக்கிறியோ கூப்பிடு, யாரை கூப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறியோ கூப்பிடாத. ஏதோ பெத்தவளா பிள்ளைக்கு ஒரு நல்ல வழி காட்டணும், நல்ல சொல்லி சொல்லணுன்ற ஒரே காரணத்துக்காக சொன்னேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லைம்மா. உன் புள்ள கஷ்டப்படுதுன்ற ஒரே காரணத்துக்காக தானே நீ காசு எடுத்து நீட்டுற. அதே என்ன அவங்களுக்கு இருந்திருக்கணும்ல. பொம்பளை புள்ள மட்டும் நல்லா இருக்கணும், பையன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, இவங்களுக்கு என்னைக்கும் அடிப்பணிஞ்சே கிடக்கணும், இவங்களுக்கு நினைச்சா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடணும். இதுக்கு தான் நாங்க. மற்றபடி செய்யறது வைக்கிறதெல்லாம் அவங்களுக்கு. அப்ப நாங்க என்ன இழிச்சவாயா? அதனால தான் அவங்களெல்லாம் ஒதுக்குனேன். மற்றபடி என்ன பண்ணி தொலைகிறது? ஆனா நீ சொன்ன ஒரே வார்த்தைக்காக கூப்பிடுவேன் பாரு, கூப்பிட்டு என்ன பண்றேன்னு பாரு. இவகிட்ட பேசினா நமக்கு மண்டை வலியே வந்துடும். போ அங்கிட்டு. சி. ம் இப்போ கூட இவன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க ஐம்பதாயிரத்தை கொடுத்துட்டு போகிறாங்க. வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்படுறாங்க, சொந்த வீட்டுக்கு போகட்டும்னு. அவங்களோட என்ன அவளுக்கு என்னைக்கு புரிய போகுதோ? இவளும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கா. இவளுக்கு எப்படி மாப்பிள்ளை வந்து அமைஞ்சு என்ன பண்ண போறாங்களோ? போ, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இன்னைக்கு அவங்களுக்கு, நாளைக்கு நமக்கு, இதுதான் வாழ்க்கை. அப்பாடி அப்பா, இத்தனை நாளாக உள்ளுக்குள்ளேயே இருந்துட்டு இன்னைக்கு வெளியே வந்து இந்த சூரியனெல்லாம் பார்க்கும்போது அப்படியே கண்ணே முழிக்க முடியல. எப்பா எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு இப்படி இந்த ரோடெல்லாம் பார்த்து. எப்பயும் அந்த நாலு செவுத்துக்குள்ளேயே இருந்தது இன்னைக்கு வெளியே வரவும் ஏதோ இன்னைக்கு தான் நமக்கு என்னமோ சுதந்திரம் கிடைச்ச மாதிரி அப்படி ஒரு உணர்வு. ம் வீட்டுக்கு போனோன்னே என் பேர பிள்ளைங்களும் என்னைய பார்த்தோன்னே ஆயா ஆயா ஆயான்னு அப்படிதான் ஐயா முக்கிங்கன்னா பார்த்துக்கவே. ம் என் பையனையும் சும்மா சொல்லக்கூடாது. என் பையனும் அப்படிதான், என் மருமகளும் அப்படிதான். நான் என்ன சொல்றேனோ அதுதான் அவங்களுக்கு வேத வாக்கு. அது மட்டும் இல்லை, இவ்வளோ பிரச்சனை நடந்து என் தா என் பையன் மட்டும் ஜெயிலுக்கு வந்திருந்தான்னு வச்சுக்க, இந்நேரத்துக்கு புள்ள குட்டியோட என் மருமக கஷ்டப்பட்டிருப்பால. இப்போ மொத்த பிரச்சனையும் நான் எடுத்துக்கிட்டு இப்போ என்னோட தலையோட இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி வாழ்கிற காலத்தில் அவங்க என்னை நல்லா பார்த்துப்பாங்க. நான் வாரேன்னா உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்க இந்நேரத்துக்கு வண்டி கட்டிக்கிட்டு வந்திருப்பாங்க என்னை கூட்டிட்டு போறதுக்கு. ம் இந்த பஸ்ஸுக்காரன் பாரு, இவ்வளோ நேரம் வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். ஊருக்கு போகிற பஸ்ஸையே காணோம். எத்தனை மணிக்கு தான் வரும்னு தெரியல. முதல்லலாம் இந்நேரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை வந்துட்டு போயிருப்பாங்க. இங்கே வந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகி போச்சு. இன்ன வரைக்கும் ஒரு வண்டியும் காணோம். ஆ நான் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஒன்றுமே பேச மாட்டேங்கிற. ஒன்றும் இல்லை. உங்கள் ஊருக்கு எத்தனை மணிக்கு பஸ்ஸு? எங்கள் ஊருக்கு போகிறதா வேணாமான்னு நானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லை நீ வேற எங்கள் ஊருக்கு எத்தனை மணிக்கு பஸ்ஸுன்ற? ஏ இத்தனை வருஷமா நம்ம ஜெயிலுக்குள்ளே கடந்து நம்ம சொந்த பந்தத்தை பார்க்கணுன்னு தானே உயிரையே கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கவ? நான் கூட இவ்வளோ ஆசையும் பாசத்தோட இருக்கேன், நீ என்ன எனக்கு என்ன வந்துச்சுன்ற மாதிரி இருக்க? நீ வந்து உன் பையன் பண்ணின தப்புக்கு அவன் பின்னாடி கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவன் குடும்பம் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்ற காரணத்துக்காக அந்த பழியை உன் தலையில தூக்கி போட்டுக்கிட்டு வந்த. ஆனால் நான் அப்படி இல்லையே. நீ பண்ணது எல்லாமே பாவம் பண்ணிவிட்டு இப்போ நல்ல மாதிரி திருந்தி உள்ளுக்குள்ளே போனால் அவங்க என்னை ஏத்துப்பாங்களா என்ன? இங்கே அதானே பிரச்சனை. என் பையன் நான் வீட்டுக்கு போனால் என்னையவே நல்லா பார்த்துப்பான், உன்னை பார்த்துக்க மாட்டானா? ஆ, அவங்க இல்லைன்னா என்ன, உனக்கு நாங்கள் இருக்கோம் சரியா? நீ என் கூட என் வீட்டுக்கு வா. ஐயோ அதெல்லாம் வேணாமா, உனக்கு எதுக்கு சிரமம்? எனக்கு இதுல என்ன சிரமம் இருக்குது? நீ வார எங்க கூட வந்து அங்க இருக்கிற, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல மறு வார்த்தை பேசக்கூடாது பாத்துக்க. நீ வான்னு சொல்ற, ஆனா உன் குடும்பத்துல உள்ளவங்க என்னை ஏத்துப்பாங்களா என்ன? ஏத்துக்காம எங்க போறாங்க? அதெல்லாம் என்னை ஏத்துக்கிற மாதிரி உன்னையும் ஏத்துக்குவாங்க. நானும் சொல்றேன்ல, நான் சொல்றதை என் பையனுக்கு மருமவளுக்கு வேத வாக்குன்னு. இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு, உன்னைய பார்க்க மாட்டாங்களா? ஆ, நான் இருக்க வரைக்கும் உன்னை பார்த்துக்கிறேன். எனக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னு நீ அள்ளி போட மாட்டியா? ஆ, இப்படிதான் என் தங்கச்சியும் சின்ன வயசுல சொல்லுவா, அக்கா நீ நானும் என்னைக்கும் பிரிஞ்சிடவே கூடாதுக்கா. உனக்கு ஒண்ணுனா நான் இருக்கணும், எனக்கு ஒண்ணுனா நீ இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் என்னைக்கு பிரிஞ்சிடவே கூடாதுன்னு சொல்லுவா. அப்ப புரியல, அவளை பாக்குற மாதிரியே இருக்கு நீ பேசுற பேச்செல்லாம். இத்தனை வருஷம் தான் ஜெயிலுக்குள்ள கண்ணீரும் கம்பளையுமா இருந்துட்டோம், இனி வெளியே வந்துட்டோம். இனிமேலாவது நிம்மதியா வாழ்க்கையை வாழலாம் சரியா? என் வீட்டுக்கு வா, உன்னை நாங்க தங்கம் தங்கமா தாங்குறோம். இந்தா பஸ்ஸு வந்துருச்சு, இந்த பஸ்ஸு போகுதா என்னன்னு கேட்டுட்டு நம்ம பஸ்ல ஏறி போகலாம். எந்திரி. அப்போ அடித்த பெயிண்ட் தான் இப்போ வரைக்கும் மாற்றவே இல்லை போல இருக்குது. சரி வா வா, வண்டியில ஏறு.
சரி வாங்க, அப்படியே போயிட்டு வருவோம். வீட்டுக்குள்ளே இருந்து என்ன பண்றது? ஆயுத பூஜை அதுமா கூட வீட்டுக்குள்ளேயே இருக்கணுமா? எங்கிட்ட போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
அட போங்க, ஒரு நாள் தான் லீவு, அன்னைக்காவது நல்லா தூங்கி எந்திரிக்கணும் நான் இருக்கேன். இப்பதான் நீங்க வேற.
உனக்கு என்னைக்குமே விடியாது, எப்ப பார்த்தாலும் தூங்கணும் தூங்கணும் தூங்கணும்னு.
நானும் சொல்லிட்டேன் மாப்பிள்ள, எங்கிட்டாவது நல்லா போய் சுத்தி பார்த்துட்டு வாங்கம்மா, வீட்டுக்குள்ளே இருந்து என்ன பண்றீங்க? ஊரே இந்த பார்க்கு அது இதுன்னு எல்லாம் சுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. குடும்பம் குடும்பமா குடும்பம் குடும்பமா குடும்பமா போயிட்டு வாங்கன்னா கேட்க மாட்டேங்கிறா. தூங்கணும் தூங்கணும் தூங்கணும்.
நீங்களே சொல்லுங்க, ஏதாவது ஒரு நல்ல நாள் பெரிய நாள்னா வாமா போயிட்டு வருவோம்னு நான் கூப்பிடுவேன். ஆனா வரமாட்டா. அதுக்கப்புறமேட்டுக்கு இதே வை இன்னொரு வாட்டி என்ன தெரியுமா பேசும், நீ என்ன எங்கிட்ட கூட்டிட்டு போனியா வந்தியா, அந்த வீட்டெல்லாம் பாரு, அவங்க வீட்டுல ஆம்பளைங்களை எப்படி கூட்டிட்டு போறாங்க வராங்க அப்படின்னு பேசுவா. வானாலும் வரமாட்டா. என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
ஆமா ஆமா போங்க, கூட்டிட்டு போங்கன்னு சொல்லும்போது கூட்டிட்டு போக மாட்டீங்க. நேத்தெல்லாம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி துணிமணி துவைச்சு உடம்பு எம்பிட்டு அலுப்பா கிடக்குது. உங்களுக்கு என்னப்பா, நேரத்துக்கு வருவீங்க, சாப்பிடுவீங்க, போவீங்க. எங்களுக்கு அப்படியா? காட்டுலேயும் வேலை செய்யணும், வீட்லேயும் வேலை செய்யணும். ஒரு மணி நேரம் தூங்குற தூக்கம் இல்லாம அவன் அலைஞ்சிக்கிட்டு திரியறான். போங்க போங்க, போயிட்டு வாங்க நீங்க பிள்ளைய கூட்டிக்கிட்டு.
அப்புறம் நம்ம என்னத்த பண்ண முடியும்? நீங்களே பாத்துட்டீங்கல்ல.
சரி விடுங்க மாப்பிள்ள, ஆயுத பூஜை அதுமா வேலை வெட்டியெல்லாம் பார்த்துருப்பா, அதனால அவளுக்கு உடம்பு வலியெல்லாம் இருக்கும். சரி விடுங்க விடுங்க, நீங்க போயிட்டு வாங்க பிள்ளைய கூட்டிக்கிட்டு. எம்மாடி சுபிக்குட்டியே, அப்பாவோட போயிட்டு வாமா போ. ம்
அம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்தா பஸ் போயிடும், நம்ம போவோம்.
போயிட்டு வரமா போயிட்டு வரமா. ஆ உங்க அப்பாவோடய போகணும், உங்க அப்பாவோடய வரணும், கையை பிடிச்சிட்டு போகணும், யார்கிட்டயும் பேசக்கூடாது வரக்கூடாது சரியா? அவ கிடக்குற, நீ போயிட்டு வாமா, சும்மா நொய்யு நொய்யின்னு. ஆம்பளை பசங்களா இருந்தா ஒதுங்கி போகணும், ஒதுங்கி வரணும், அங்கேயே நின்றுகிட்டு இருக்க கூடாது. பார்த்து கூட்டிட்டு போங்க.